என்று சொன்னால் இறைவனிடம் வந்து தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். எனக்கு அதை கொடு, குழந்தையை கொடு, திருமணத்தை கொடு, வேலையை கொடு, செல்வத்தை கொடு, சொத்தை கொடு, காரை கொடு, பங்களாவை கொடு என்று கேட்கிறோம். இறைவன் கொடுத்ததை யாராவது நினைத்து பார்த்திருக்கிறோமா? அவன் கொடுத்ததை நினைத்து பார்க்க வேண்டும், நெகிழ வேண்டும். அவ்வாறு செய்யாதவர்கள் எல்லோரும் நன்றி மறந்தவர்கள். நன்றி என்பது இறைவனுக்கு மட்டும்தான் உரியது. வேறு எங்கும் உங்களுடைய நன்றியை காட்டக்கூடாது. என்னுடைய அம்மா என்னுடைய அம்மா என்று உயிரை விட வேண்டாம். அந்த அம்மாவை கொடுத்தது யார்? சிவபெருமான். என்னுடைய அப்பா அப்பா என்று உயிரை விட வேண்டாம். அந்த தந்தையை கொடுத்தவன் எம்பெருமான். என்னுடைய பிள்ளை பிள்ளை என்று உயிரை விட வேண்டாம். அந்த பிள்ளையை கொடுத்தவன் சிவபெருமான். எனக்கு பதவியை கொடுத்தார், எனக்கு சிபாரிசு பண்ணார், பணத்தை கொடுத்தார். அதையெல்லாம் அவர் கொடுப்பதற்கு ஒரு ஆளை வைத்து நீங்கள் கேட்டபோது கொடுக்க விரும்பும் மனத்தையும் கொடுத்தவன் அந்த சிவபெருமான். அதை கொடுத்திருக்காவிட்டால் யாரும் கொடுத்திருக்க மாட்டார்கள். ஏனென்றால் எல்லாவற்றையும் படைத்து காத்து அழித்து மறைத்து அருள்பவன் எம்பெருமான் ஒருவன் தான். அவனுக்கு என்றாவது நன்றி சொல்லி இருக்கிறீர்களா? இப்படி ஒரு தாய் தந்தையரை கொடுத்தாயே, இப்படி ஒரு மொழி தமிழ். தமிழ் என்பது சாதாரணமான மொழி அல்ல. உலகத்திலே எத்தனையோ மொழிகளை எத்தனையோ நாடுகளில் எத்தனையோ மக்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எந்த மொழியில் இறைவனை பிரார்த்தனை செய்த போதும் அவன் இகலோக வாழ்வில் இறங்கி வந்ததாக வரலாறு இல்லை. ஒருவேளை அந்த மொழியிலே நீங்கள் எல்லாம் இறைவனை பிரார்த்தனை செய்து இறந்த பின் அவன் திருவடி சேர்ந்திருக்கலாம். ஆனால் வாழும் போதே நாம் கூப்பிட்ட போது வந்து மாமனாக வந்து வழக்குரைத்ததும் நமக்கு பொன் வழங்கியதும், இதோ பெண்ணை திருமணம் செய்வதற்கு மகள மரத்தடியிலே சத்தியம் செய்ய உட்கார்ந்ததும், இதுபோல நமக்கு வேண்டியதை இந்த வாழ்க்கையில் வேண்டியதை வந்து தந்தான் இறைவன் என்று சொன்னால் தமிழிலே அழைத்த போது மட்டும்தான் வந்தான். அது தமிழ்நாட்டில் சைவர்கள் மத்தியில் மட்டும்தான் நிகழ்ந்தது. அறுபத்தி நான்கு திருவிளையாடல்களும் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரையில் தான் நிகழ்ந்தது. அந்த தமிழை தாய்மொழியாக கொடுத்து உங்களை படைத்தான். நீங்களா கேட்டீர்கள் தமிழ்நாட்டில் பிறக்க வேண்டும் என்று?
நீங்களா கேட்டீர்கள் உங்கள் தாய்மொழி தமிழாக இருக்க வேண்டும் என்று? அந்த தமிழ் மொழியிலே பன்னிரண்டு திருமுறைகளையும் பாடியிருக்கிறார்கள். அந்த தமிழிலே கூப்பிட்ட போதுதான் சிவபெருமான் வந்திருக்கிறான். அந்த தமிழை தாய்மொழியாக கொடுத்து எம்மை படைத்ததற்கு நாம் எல்லாம் நன்றி சொல்ல வேண்டும். நீங்கள் எல்லாம் பெரும் பாக்கியவான்கள். அந்த தமிழர்களாக, தமிழை பேசுபவர்களாக, அந்த தமிழ் பதிகங்களை பாடி அவருடைய திருவடியை அடையும் பாக்கியத்தோடு பிறந்திரு.